திராவிட கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இப்போ இல்ல, காலம் காலமா வந்து தந்தை பெரியார் அவர்களுடைய கொள்கைகளும் சரி அவரை பற்றியும் சரி பேசிக்கொண்டேதான் வருது. தலைவலி வர அளவுக்கு அப்படி என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
பல ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்கிற போது தந்தை பெரியார் குறித்து சீமான் விமர்சனம் செய்கிறாரேங்கிறது தான் ஆரம்பிப்பாங்க. நீங்கள் அவதூறுனே ஆரம்பிச்சிருக்கீங்க, அதில் பரவாயில்ல. அது அந்த அந்த பொறுப்பு உங்களுக்கு இருக்குன்னு நான் நம்புகிறேன். நான் ஒரு பெண்ணாக இந்த சமூகம் எப்படி இருக்குது, இந்த தமிழ் சமூகங்களில் விளைந்த அரசியல் மாற்றங்கள் குறித்தெல்லாம் பல்வேறு டிபேட்டில் வாசிக்கவோ கேட்டோ நீங்கள் இருப்பீங்க. தந்தை பெரியாரை ஒருவன் தலைவலியாக பார்க்கிறான் என்றால் அவன் தலையில் தான் கோளாறு. அதுக்கு வேறு வைத்தியம் தான் பார்க்கணும். அதுக்கு வந்து தந்தை பெரியாரோடு முட்டுவது என்பது கொஞ்ச நாளுக்கு நல்லா இருக்கும். ஆனால் பின்னாடி முட்டி மோதி மண்டைக்குள் இருக்கிற ஒரு வேளை மூளை இருந்தால் அது குழம்புன பின்னாடி ஆஹா தப்பாக பண்ணிட்டேங்கிற புரிதல் கூட வரும் வாய்ப்பு இருக்கும். நீங்கள் ஏன் தந்தை பெரியாரை வருகிற போகிறெல்லாம் வந்து இப்படி முட்டி பார்க்கலாம், உரசி பார்க்கலாம் என்று அவதூறு கருத்துக்களை ஆபாச கருத்துக்களை சொல்கிறானுங்கிற சூழல் இருக்குது. இந்திய அரசியலில் குறிப்பாக இந்திய ஒன்றிய ஒன்றிய அரசியலில் மிக பிரதானமாக வாதிக்கப்படுவது மொழிவழி தேசிய அரசியல். குறிப்பாக இந்தியா என்பது ஒரு மொழி பேசுகிற மக்களுக்கு சொந்தமான நாடு இல்லை. பல்வேறு வகைப்பட்ட மொழிவழி தேசிய உரிமை தான் மாநிலங்களில் மொழிவாரி மாநிலங்களாக பிரிக்கப்பட்டது. அரசியல் சட்டத்தில் முந்நூற்றி நாற்பத்தி மூணில் சுதந்திர இந்தியாவிற்கு இந்தியாவில் சுதந்திரத்துக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்தியன் கான்ஸ்டியூஷனல் ஆக்டில் ஹிந்தியை கம்பல்சரின்னு கொண்டு வந்தபோது இந்தியாவில் எந்த தலைவர்களும் எந்த இயக்கமும் எந்த மொழிவழி மாநிலங்களும் எதிர்த்து போராடலை. ஏன் ஒரு வாய்ஸ் கூட சொல்லலை. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் முதல் குரலாக ஹிந்தியை மையப்படுத்தி கொண்டு வந்தபோது அதை எதிர்த்த முதல் மனிதன், முதல் இயக்கம். அது ரொம்ப முக்கியம். இந்த கம்பேரிசன் ஏன் சொல்ல வரேன்னா இந்த சமூகத்துக்கு நம்ம சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. முதல் மனிதன் ஒன்று, முதல் இயக்கம் ஒன்று. பெருமரியாதைக்குரிய ஐயா மறைமலை அடிகளார் அவர்கள் த தனித்தமிழ் இயக்கத்தை கொண்டவர். எத்தனையோ தமிழ் புலவர்கள் இருக்கிறார்கள். அங்கொன்று இங்கொன்றுமாக எழுதினார்கள், பேசினார்கள், தூய உள்ளத்தோடு இருந்தார்கள். எந்த மாற்று கருத்து இல்லை. அவர்களுக்கு ஹிந்தி வரக்கூடாது என்பது உறுதியாக இருந்தார்கள். ஆனால் ஆற்றாமை இயலாமை இருந்தாங்க, அவங்க அவர்களால் இயக்கம் கட்ட முடியல. அப்படி இந்தியை நம்மை திணித்த போது முதல் குரலை தனி மனிதனாக எழுப்பியவர் தந்தை பெரியார் தான். அவர் எழுப்பின பின்னாடி எல்லாரும் எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. அவர் அதோ நிற்கலை, அதை இயக்கமாக்குறார். ஹிந்திக்கு எதிராக ஒரு ஒரு படை திரட்டி பாவேந்தர் பாரதிதாசனுடைய அந்த இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு தீமை வந்த பின்னும் இந்த தேகம் இருந்துள்ள லாபம் உண்டோ, விந்திய மொழி எங்கள் மொழி என்போம், அது வீரத்தமிழ் மக்கள் ஆவி என்போம், இந்திக்கு சலுகை தந்துடுவார் அந்த ஈனரை காரி உமிழ்த்திடுவோம், எப்பக்கம் வந்து புகுந்து விடும் பத் இந்தி எத்தனை பட்டாளம் கூட்டி வரும் அற்பம் என்பம் இந்திதனை அழி அழித்துரியும் ஆதிக்கந்தை என்று சொல்லி ஒவ்வொரு கிளைகளாக தன்னுடைய தொண்டர்களை கருப்பு சட்டைக்காரர்களை கூப்பிட்டு, இதோ நம்மோடு அதாவது இப்போ புலவர்கள் வருவார்கள், தமிழாசிரியர்கள் வருவார்கள், ஆன்மீகவாதிகள் வருவார்கள், இறை பற்றாளர் வருவார்கள், உங்களுடைய கடவுள் மறுப்பு பிரச்சாரத்தை அங்கு செய்யாதீர்கள், இப்போதாவது ஆதீனங்களே வாருங்கள், உங்கள் மீது எங்களுக்கு முரண்பாடு இருக்கிறது, ஆனால் தமிழுக்கு ஒரு இன்னல் வந்து விட்டது வாருங்கள் என்று எல்லோரையும் கூப்பிட்டு ஒரு பொதுவெளி நிறுத்தி இந்திக்கு எதிராக பெரும் படையை திரட்டி அந்த ஹிந்தி என்கிற கம்பல்சரி லாங்குவேஜை அதற்கு ராஜாஜி அரசு, அதாவது நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் கான்ஸ்டியூஷன் ஆக்டுக்கு பின்னாடி தான் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அரசு இருக்கலாம் ஒரு எங்கள் நடைமுறை வந்த பின்பு ராஜாஜி அரசு கொண்டு வந்த அந்த திணிப்பை நிறுத்தியவர் தந்தை பெரியார். அவருடைய பெரும் தம்பிகளாக, தொண்டர்களாக, தளபதிகளாக இருந்த பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழர் கலைஞரும் பெருமரியாதைக்குரிய சாதிக் பாசா, மதியழகன் போன்றவர்களும் எண்ணிலடங்காத திராவிட தீரர்கள் தெருமுழுக்க போராடி, அதான் ஐயா பெருமரியாதை கீழப்பழுவூர் சின்னசாமி தீக்குளிக்கிற அந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலே முதல் தொண்டன் என்று எண்ணிலடங்காத தமிழ் சமூகத்தை வழிநடத்தியவர்கள் பெரியாரின் பெருந்தொண்டர்கள். அப்போ மொழிவழி அரசியல் பேசுகிற தேசிய மொழிவழி தேசிய அரசியல் பேசுகிற ஒரு தற்குறி, ஒரு தண்டம் யாரை விமர்சிக்கிறோம்? தந்தை பெரியாரை விமர்சிக்குது. அது வந்து அப்படிப்பட்ட தண்டங்களுக்கு தற்குறிகளுக்கு தந்தை பெரியார் தலைவலியாகத்தான் வருவார். நீங்கள் ஒரு தத்துவத்தை நீங்கள் எப்படி பார்க்கணும்னா, வாழ்ந்த தலைவர்களுக்கு பல்வேறு முரண்பாடு உண்டு. தனிப்பட்ட ராஜீவ்காந்தி நான் இருக்கேன்னா எனக்கு பல்வேறு முரண்பாடு இருக்கலாம். என்னுடைய பர்சனல் லைஃப் உங்களுக்கு, என்னுடைய என்னுடைய தொழில் சார்ந்து, என்னுடைய உடல் சார்ந்து, என் மொழி சார்ந்து, நடவடிக்கை சார்ந்து முரண்பாடுகளுக்கு தான் செய்யும். மனிதன் என்பதே ஒரு முரண்பாடுகளின் மூட்டை தான், அது எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் நான் சார்ந்திருக்கிற இயக்கம் என்ன பேசுகிறது அதுதான் முக்கியம். என் இயக்கம் ஆதரிக்கிற கொள்கை என்ன? அப்படி தந்தை பெரியாரோடு வாழ்வியலில் பல்வேறு தருணங்களில் அவர் தமிழை காட்டுமான்னு சொல்லிட்டாரு. நீ எங்கள் வீட்டில் இங்கிலீஷ் பேசலான்னு சொன்னார். இந்த ஒன்லைன் வேர்டை மட்டும் cut and paste copy paste ஒரு கும்பல் தூக்கிட்டு வருதில்ல, அந்த கும்பலுக்கு நம்ம சொல்ல வேண்டியது தமிழை காட்டுமுறை என்று தந்தை பெரியார் சொன்னார். தந்தை பெரியாரின் பெருந்தொண்டர்கள் என்று தங்களை அடையாளப்படுத்துகிற திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள். பெரியார் தான் தலைவர். ஆமாம், எங்கள் தலைவர் பெரிய தலைவர்களுக்கான தலைவர்னு எங்கள் எங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் நீங்கள் சொல்கிறாங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய புகைப்படங்களில் முதல் படமாக இந்த பெரியாரின் புகைப்படம் இருக்குன்னா, இது பெரியார் நாடுன்னு பெருமைமிகு நாடு என்று எங்களுடைய முதலமைச்சர் சொல்கிறாங்கன்னா, எங்கள் கட்சி தல தலைவர்கள் சொல்கிறாங்கன்னா, எங்கள் இளைஞரணி செயலாளர் சொல்கிறாங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகம்னா பெரியார் தான் எங்கள் தலைவர் நாங்கள் சொல்கிறோம்ல. அப்போ இந்த இயக்கம் என்னவா இருக்குது? இரண்டு மொழிவழி தேசிய இனங்கள் இந்தியாவில் இருந்ததுண்டு என்று இனத்தால் எழுதுறாரு. அப்போ இந்த கொள்கையை இன்னைக்கு வந்துருச்சு, ஒரு டிபேட், ஆரியம் திராவிடம் டிபேட் வந்துருச்சு. பெரியாரின் பெருந்தொண்டர்கள் யாராவது ஒருத்தர், யாராவது சிங்கிள் மேன், நான் பெரியாரிஸ்ட்னு சொல்கிற ஆள், நான் திமுக காரன் சொல்கிற யாராவது ஒருத்தர் இந்திய ஆட்சி மொழிகளில் தமிழ் வேண்டும் வேண்டாம் என்று வாதம் வந்தால் வேண்டான்னு சொல்லுவோமா? ஆனால் தான் பெரியாரிஸ்ட் இல்லை, நான் சனான நான் சனாதனவாதி அப்படின்னு சொல்கிற சங்கிகள் பாரதியார் வழிவந்தவர்களாக கூட இருக்கட்டும், நான் எந்த மாற்று கருத்து இல்லை, இல்லை பாரதிய ஜனதாவும் வழிவந்தவர்கள், இல்லை ஆர்எஸ்எஸ்காரர்கள் யாராவது ஒருத்தர் இந்தியாவின் ஆட்சி மொழியாக ஹிந்தி மட்டும் கூடாதுன்னு சொல்லுவாங்களா? சொல்ல சொல்ல மாட்டாங்களா? எப்படி சொல்லுவாங்க? இல்லைங்க ஹிந்தி தாங்க ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்களா இல்லையா? அப்போ ஒரு மொழிவழி தேசிய அரசியல் பேசுகிற ஒருத்தன் எதை அளவீடாக வைக்கிறேன்னா, சமகாலத்தில் பெரியாரின் பெருந்தொண்டர்கள், பெரியாரி இயக்கவாதிகள், பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள் மொழிவழி தேசிய இன உரிமை வேண்டும் என்கிறார்களா வேண்டாம் என்கிறார்களா? அதான் அளவீடு.
அந்த அளவிட வைக்க தெரியாமல் தமிழ் நீச பாசைன்னு கோயிலுக்குள்ள போய் நீ என் தமிழில் ஓதுனா என் முருகனுக்கும் என் பெருமாளுக்கும் என் கண்ணனுக்கும் என் காளிக்கும் என் மு என்னுடைய சிவனுக்கும் தீட்டுன்னு ஒரு கும்பல் சொல்லுது. அந்த கும்பல் சொல்லுகிற புனைவுகளை, ஆதாரமற்ற தரவுகளை, ஆபாசங்களை அவதூறு அள்ளி மேடையில் வீசிட்டு ஒருத்தன் வந்து எனக்கு தலைவலிக்குன்னு சொன்னான்னா அவன் மூளைக்குள்ளே தான் பிரச்சனை. மூ மண்டைக்குள்ள இருக்கிற மூளையில் மலம்னு நான் சொல்கிறேன். அதுதான் பெருமரியாதைக்குரிய தற்குறி சீமானுக்கு பொருந்துவதாக நான் பார்க்கிறேன்.